அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அடுத்து செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இது வந்து என்டிபிசி குரூப் டியோட கிளாஸ் நம்பர் சிக்ஸ். ஏற்கனவே பார்த்த கொஷின்ஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஃபோல்டருக்குள்ளே நீட்டாக வந்து போட்டு கொடுத்துருப்போம், அதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் ஆர்ஆர்பி குரூப் டிக்கான கிளாஸஸ் ஜாயின் பண்ணல அப்படின்னா triple nine four three five nine one eight one அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோ கிளாஸஸ் மட்டும் இல்லாமல் டெஸ்ட்டும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான வீடியோஸும் சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் வச்சுருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்ஆர்பி டென் அப்படிங்கிற கூப்பனை அப்ளை பண்ணி டிஸ்கவுண்ட்டும் வாங்கிக்கலாம். இப்போ இந்த கொஷின் சால்வ் பண்ணலாம் பாருங்கள். என்ன கொஷின் வந்து கேட்டிருக்காங்க, எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருவோமா? ஓகே, ஸோ எக்ஸினுடைய மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சிம்பிளிஃபிகேஷன் தான். Okay, nineteen two by three நீங்களும் சால்வ் பண்ணுங்கள், ஆன்சர் என்ன வருது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடலாம். Okay, so nineteen two by three அப்படின்னு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு நைன்டீன் மைனஸ் செவன் இதை சால்வ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ உள்ளே இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா two by three minus one by four அப்படின்னு காமனாக வெளியே எடுத்துகிட்டு x plus two into two four, four plus one five by டூன்னு இந்த பக்கம் கிடைக்கும். சரிங்களா? நைன்டீன்லேருந்து செவன் போச்சுன்னா டுவெல். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ பை த்ரீயா மைனஸ் ஒன் பை ஃபோரா. ஸோ எல்சிஎம் எடுத்தோம்னா டுவெல் வரும். அப்போ இங்கே வந்து ஃபோரால் மல்டிப்ளை பண்ணணும், இங்கே வந்து த்ரீயால் மல்டிப்ளை பண்ணணும். எட்டு மைனஸ் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ டிவைட் பை டுவெல் அப்படின்ட்டு வந்து நிற்கும். சரிங்களா? அப்போ x plus five by two அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த டுவெல் ஃபைவ் பை டுவெல் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும் is equal to x plus five by two. சரிங்களா? ஸோ இதெல்லாம் எழுதுறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், எழுதும் போது ஸோ இந்த ஆன்சர் கிடச்சிருச்சு. ஸோ இங்கே இருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்பு வந்து இந்த ஃபைவ் பை டூ இந்த பக்கம் வந்தால் மைனஸ் ஃபைவ் பை டூவாக மாறும். So is equal to x, எக்ஸோட வேல்யூ தான் என்னென்னு கேட்குறாங்க. இதையும் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிடலாம். ஸோ கன்வெர்ட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு, ஒரு அஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது பை பன்னெண்டு. Okay, minus five by two. Okay, is equal to x. இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தால் twelve, one forty nine. Twelve வேணும்னா இங்கே சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணணும். ஐஆர் முப்பது, முப்பது பை பன்னெண்டு is equal to x. One forty நைனில் தேர்ட்டி போயிடுச்சு அப்படின்னா ஒன் ஒன் நைன்னு கிடைக்கும். One one nine by twelve, அதுதானே எக்ஸோட வேல்யூ. இது எத்தனை டேபிள்ஸில் வந்து எத்தனை டைம் வருது அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே, எத்தனை டைம் வருது, இதை எப்படி கன்வெர்ட் பண்ணி எழுதலாம்? கீழே டுவெல் வரப்போகுது, ஓகே தான். ஓகே, நைன் டென் டைம்ஸ் போட்டால் ஒன் டுவெண்ட்டி போ ஒன் டுவெண்ட்டி ஆகிடும். டென் டைம்ஸ் இல்லை, ஒன்று கம்மியாக இருக்குது. அப்போ நைன் டைம்ஸ் வருமா? நைன் டைம்ஸ் டுவெல் எவ்வளோ கம்மியாக இருக்குது? ஒன்று கம்மியாக இருக்குது பன்னெண்டுக்கு. அப்போது நைன் டுவெல் மேலே வந்து என்னது பதினொன்றுன்னு இருக்கும். நைன் லெவன் பை டுவெல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன் எது? ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஓகே, ஸோ இது நார்மலான எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கிறதா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏதாவது போட்டு தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா எந்த ஸ்டெப்பில் மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நாம் ஒரு பின்னத்தினுடைய தொகுதியை, அதாவது நியூமரேட்டர் நியூமரேட்டர் இருக்கா, நியூமரேட்டர் வந்து ஐம்பது சதவீதமாகவும் பின்னத்தினுடைய பகுதியை எண்பது சதவீதமாகவும் அதிகரித்தால் என்ன கிடைக்கும்? ஐம்பது சதவீதம் அதிகரிக்கிறாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கக்கூடியது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகி ஒன் ஃபிஃப்டியாக மாறிடும். கீழே வந்து பார்த்திங்கன்னா டினாமினேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி பர்சன்டேஜாக ஆகிடும். சரியா? அப்படின்னா புதிய பின்னம் என்ன? ஏ அப்படின்னு ஏ பை பின்னு இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வந்து one so one fifty A by one eighty A B அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ இதை கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தான். டேரெக்டாக நீங்கள் இதை அசியூம் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். மூவஞ்சு சாரி I மூ பதினஞ்சு ஆறு மூ பதினெட்டு. ஸோ ஃபைவ் பை சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ ஆன்சர் வந்து ஃபைவ் பை சிக்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து கொடுக்கப்பட்ட கூற்றுகளை கவனமாக படியுங்கள். இந்த கூற்றுகளை கவனமாக படித்து பொதுவாக அறியப்பட்ட உண்மைகளிலிருந்து எது தர்க்க ரீதியாக கூற்றுகளை பின்பற்றவில்லை? நல்லா பாருங்கள், எது பின்பற்றவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து எது பின்பற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்கக்கூடாது எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. என்ன கேட்குறாங்கிறது தெளிவு. அடுத்து கூற்றுகள், அனைத்து பந்துகளும் மலர்களாகும். இந்த கூற்றுகளை வச்சு நம்ம வந்து இது சிலாஜிசம் டைப்பாக எப்படி பண்ணலாம்? அனைத்து பந்துகளும் மலர்கள். முதல்ல என்கிட்ட பந்து இருக்குது. இந்த அனைத்து பந்துகளும் நான் என்ன சொல்கிறேன்? மலர்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். இது எல்லாமே மலர்கள். சரிங்களா? அனைத்து பேட்டுகளும் பந்துகள். சரிங்களா? என்கிட்ட பேட் இருக்குது. ஓகே, அதை வந்து நான் வேரிய வேரியேஷன் பண்ணி கேட்குறேன். பேட் இருக்குது. அந்த அனைத்து பேட்டுகளும் பந்துக்குள்ளே வர மாதிரி வைக்கணும். சரியா? ஸோ அதை எப்படி வரைஞ்சிக்கலாம் பாருங்கள். இது வந்து பேட்டு. சரிங்களா? இந்த அனைத்து பேட்டுகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பந்து. அனைத்து பந்துகளும் மலர்கள். அதாவது வெளியே இருக்கக்கூடியது கன்ஃபியூஸ் பண்ணுறேன்னா இருங்க. ஃபஸ்ட்டு வந்து அனைத்து பந்துகளும் மலர்கள், பந்து. சரிங்களா? இது எல்லாமே மலர்கள். இது மலர், இது பந்து. சரிங்களா? அனைத்து பேட்டுகளும் பந்துகள் அப்படின்னா அனைத்து பேட்டுகளும்னா பந்துகளுக்குள்ளே வரணும். ஸோ இது வந்து பேட்டு. ஓகேங்களா? இதுதான் வந்து இப்போ கொடுத்துருக்கூடியதுக்கான டயக்ராம். ஓகே, ஸோ இதை வச்சுக்கிட்டு நாம் எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே, சில பந்துகள் பேட்டுகள் ஆகும்னு சொல்கிறாங்க. சில பந்துகள் சில பந்துகள் அப்படிங்கிறது பேட்டுகள் ஆகும். ஆமாம், சில பந்துகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்டாக இருக்குது. சரிங்களா? இதுதானே பேட்டு.
இதை நம்ம பந்துன்னு சொல்லலாமா? ஏன்னா எல்லா பேட்டும் பந்துகள். அப்போது சில பந்து வந்து பேட்டாக இருக்கும், கரெக்டு தான். ஓகே, அடுத்து அனைத்து பந்து அனைத்து பேட்டுகளும் மலர்கள். இப்போ பேட் இங்கே இருக்குது, இந்த பேட் எல்லாம் எதுக்குள்ளே இருக்குது? மலருக்குள்ளே இருக்குது. அப்போ இதுவும் கரெக்டாக. சில மலர்கள் பேட்களாகும், மலர்கள் இருக்குது. எல்லா பேட்டுகளுமே மலர்கள்னால் அப்போ மலர்களில் ஒரு சில பகுதி பேட்டாக இருக்குமா? இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே மலர், அதுக்குள்ளே கொஞ்சம் வந்து பேட் இருக்குது. அப்போ சில மலர்கள், இதில் சில எல்லா மலரும் இல்லாமல் சில மலர்கள் பேட்டாக இருக்கா? இருக்குது. அப்போ இதுவும் சரி கேட்டிருக்காங்க. ஸோ எந்த பந்தும் மலர் அல்ல அப்படின்னு சொன்னது தான் வந்து தப்பு. சரிங்களா? ஏன்னா எல்லா பந்துமே மலர் தான். அப்போது இதுதான் தவறான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு மார்க் பண்ண வேண்டியதான். சரியா? அடுத்து வேறுபாடு செவ்விய வர்க்கமாக இருக்க ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது என்ற எண்ணிலிருந்து கழிக்கப்பட வேண்டிய மிகச்சிறிய நேர்மறை எண்ணை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த எண்ணை கழிச்சா நமக்கு வந்து எக்ஸாக்டான ஸ்கொயர் வேல்யூ வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறதுக்கு தெரியணும் இல்லையா? இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் கிடையாது. ஆப்ஷன்லேருந்து கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வருதான்னு பாருங்கள். ஃபைவ் செவன் நைன் ஜீரோ. சரிங்களா? இது பர்ஃபெக்ட் ஸ்கொயர் கிடையாது. ஸோ ஜீரோன்னு இருக்குது, ஜீரோவால் ஏதாவது மல்டிப்ளை பண்ண ஸ்கொயர் வேல்யூவாக வருதான்னு பார்த்தா அப்படி இல்லை. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுலேருந்து நைனை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபைவ் நைன் சிக்ஸ் ஒன்னு கிடைக்கும். இது வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இதுவுமே பர்ஃபெக்ட் ஸ்கொயராக வராது. பட் ஃபைவ் நைன் செவன் ஜீரோலேருந்து ஒரு ஃபார்ட்டி நைனை மைனஸ் பண்ணி பாருங்கள். ஃபார்ட்டி சாரி ஃபார்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்களா ஆப்ஷன்லேருந்து. ஸோ ஃபார்ட்டி ஒன்னை வந்து மைனஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பத்துலேருந்து ஒன்று போச்சுன்னா ஒன்பது. ஓகே, ஆறுலேருந்து ரெண்டு இங்கே என்ன இருக்கும்? சிக்ஸா? சிக்ஸ்லேருந்து ஃபோர் போச்சுன்னா டூ நைன் ஃபைவ். சரிங்களா? இது வந்து செவன்ட்டி செவன் ஸ்கொயரோட வேல்யூ. சரிங்களா? செவன்ட்டி செவன் ஸ்கொயரோட வேல்யூ. ஓகேங்களா? இப்போ செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயரோட வேல்யூ என்னென்னு தெரியும். ஓகே, செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயரோட வேல்யூ எனக்கு தெரியுமா உங்களுக்கு? ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு. ஸோ கண்டிப்பாக செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயருக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு நம்பர் ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயராக தான் இருக்கும். செவன்ட்டி சிக்ஸ் ஸ்கொயரோ செவன்ட்டி செவன் ஸ்கொயரோ இருக்கும். செவன்ட்டி சிக்ஸ் ஸ்கொயர் வருமா அப்படின்னு பார்த்தா கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறு ஆறில் முடியும். சரிங்களா? செவன்ட்டி செவன் ஸ்கொயர் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி நைன்னு முடியும். சரிங்களா? ஏழு ஏழு நாற்பத்தொம்போது ஒம்போதில் முடியும். சரிங்களா? ஓகே, செவன்ட்டி எயிட் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபோரில் முடியும். ஓகே, செவன்ட்டி நைன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றில் முடியும். ஓகேங்களா? ஒன்றில் முடியும். எயிட்டி எயிட்டி ஸ்கொயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் டபுள் ஃபோர் ஜீரோ. ஓகேவா? புரியுதா? இப்போ இதுக்கு இதுக்கு இருக்கக்கூடிய கேப்பில் ரொம்ப க்ளோஸாக இருக்குது. ஃபைவ் சிக்ஸ் டூ ஃபைவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயர். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயராக முடியக்கூடிய எண் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நாலு ஆறாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் ரூட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் கரெக்டாக இருக்கும். ஃபார்ட்டி ஒன்னை மைனஸ் பண்ணுறது நமக்கு மிகச்சிறிய நேர்மறை என்ன என்னன்னு கேட்டிருக்காங்க, அது ஃபார்ட்டி ஒன். அடுத்து இரண்டு வட்டங்களினுடைய ஆரங்கள் நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் மூணு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஆகும் மற்றும் பொதுவான குறுக்குவெட்டு தொடுகோட்டினுடைய நீளம் ஆறு சென்டிமீட்டர் ஆகும் எனில் இரண்டு மையங்களுக்கு இடையேயான தூரம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷினை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா இதுக்கான ஒரு ஃபார்முலா இருக்குது. டேரெக்டாக அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? அந்த ஃபார்முலா என்ன அப்படின்னா D square minus R one plus R two whole square square root. ஓகேங்களா? அந்த இரண்டு மையங்களுக்கு இடையேயான தூரம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிப்போமா? அது வந்து டிஸ்டன்ஸ் டி ஸ்கொயர். சரிங்களா? இது வந்து லென்த்து எல், இதோட வேல்யூ என்னது? லென்த்து. சரிங்களா? ஓகே. இப்போது தொடுகோட்டினுடைய நீளம். சரிங்களா? தொடுகோட்டினுடைய நீளம் தான் எல். That is நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா லென்த் ஆஃப் டிரான்ஸ்வர்ஸ். இது வந்து டிரான்ஸ்வர்ஸ் காமன் டேஞ்சன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டிரான்ஸ்வர்ஸ் காமன் டேஞ்சன்ட். ஓகேவா? ஸோ இதுக்கான ஃபார்முலா தான் இது. ஸோ லென்த் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. டி ஸ்கொயர் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். Minus R one R two தெரியும், ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்து உங்களுக்கு எயிட் ஆகும், எயிட் ஸ்கொயராக இருக்கும். ஓகேவா? இப்போ D square is equal to sorry D square minus இது வந்து என்னது சிக்ஸ்டி ஃபோராக இருக்கும். சரிங்களா? அப்போது இந்த ஸ்கொயர் ரூட்டை வெளியே எடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இதை ஸ்கொயர் பண்ணணும். இங்கே சிக்ஸ் ஸ்கொயர் பண்ணோம்னா இந்த பக்கம் ரூட் கேன்சல் ஆயிரும். D square is equal to sixty four அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதாவது D square is equal to இது எந்த பக்கம் வந்தால் முப்பத்தி ஆறு ப்ளஸ் சிக்ஸ்டி ஃபோராக இருக்கும். அப்போ ஹண்ட்ரட்னு கிடைக்கும் டி ஸ்கொயரோட வேல்யூ. நமக்கு டியோட வேல்யூ என்னன்னு கிடைக்கும், டென்னு வரும். ஆப்ஷன் ஒன்று. ஓகேங்களா? ஸோ டேரெக்டாக இந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணுங்கள். லென்த்து எல் அப்படிங்கிறது வந்து தொடுகோட்டினுடைய நீளம், டி அப்படிங்கிறது தான் வந்து அந்த இரண்டு மையங்களுக்கு இடைப்பட்ட தூரம். ஓகே, ஆர் ஒன் ஆர் டூங்கிறது அந்த உள் இரண்டு வட்ட ஆரங்களுடைய வட்ட ஆரங்கள் ரேடியஸ். ஓகேவா? அடுத்து பதினெட்டு சதுர அலகுகள் பரப்பளவு கொண்ட ஒரு முக்கோணத்தினுடைய முனைகள் two comma seven five comma one x comma three அப்படின்னா எக்ஸ் என்பதனுடைய சாத்தியமான மதிப்பை கண்டுபிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷின் வந்து நம்ம வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த கொஷினை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணி சொல்லுங்கள்.
ஸோ பரப்பளவு கொடுத்துருக்காங்களா? பரப்பளவுக்கான formula area is equal to one by two. Okay, மாடில் வந்து X one Y two minus Y three, okay, plus X two into Y three minus Y one plus X three into Y one minus Y two. சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலாக்குள்ளே நீங்கள் வந்து வச்சுட்டு சால்வ் பண்ணுங்கள். ஆஃப் இன்ட்டு எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்குது? எக்ஸ் ஒன்னோட வேல்யூ என்னது? அதாவது ஃபைவ் ஒன், இது வந்து X one X two Y one Y two, sorry மாற்றி எழுதியிருக்கேன். எக்ஸ் ஒன் ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, சரி இங்கே இருக்கா, அதுதான் தப்பாக எழுதி வச்சுக்கிறேன், இங்கே தனியாக எழுதுகிறேன் பாருங்கள். டூ கமா செவன் இருக்கு இல்லையா? டூ கமா செவன் இது வந்து எக்ஸ் ஒன் ஒய் ஒன். அடுத்து எக்ஸ் டூ ஒய் டூ அப்படிங்கிறது வந்து ஃபைவ் கமா ஒன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது வந்து எக்ஸ் கமா த்ரீ. இந்த எக்ஸை தான் கண்டுபிடிக்கணும். இப்போ எக்ஸ் ஒன்னோட வேல்யூ என்னது? டூ. அதை சப்ஸ்டிட் பண்ணுங்கள். Two into Y two minus Y த்ரீயோட வேல்யூ என்ன? ஒய் டூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று. ஓகே, ஒய் த்ரீயோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா one minus three, minus two கிடைக்குமா? டூ இன்ட்டு டூ வந்து மைனஸ் ஃபோராக மாறிடும். அதை சப்ஸ்டிட் பண்ணுங்கள். மைனஸ் ஃபோர் ப்ளஸ் எக்ஸோட வேல்யூ என்னது? ஃபைவு. ஓகே, ஃபைவா. ஒய் த்ரீயோட வேல்யூ என்னது? ஒய் த்ரீயோட வேல்யூ த்ரீ. ஒய் ஒன்னோட வேல்யூ என்னது? செவன். அப்போ minus four, five plus five into four வந்து மைனஸ் டுவெண்ட்டி, மைனஸ் டுவெண்ட்டி கிடைக்குமா? அடுத்து ப்ளஸ் எக்ஸ் த்ரீயோட வேல்யூ என்னது? அதுதான் நமக்கு தெரியாது, X. Okay, Y one minus Y two என்னவா இருக்கும்? Y one minus Y two, Y one வந்து பார்த்தீங்கன்னா செவன். ஓகே, ஒய் டூவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போ சிக்ஸ்ன்னு இருக்கும். சிக்ஸ் எக்ஸாக மாறுமா? ஓகே, அப்போது ஒன் பை டூ. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா minus twenty four plus six X. இப்போது இந்த minus one by sorry one by two இந்த பக்கம் வந்து அந்த ஏரியாவோட வேல்யூ என்னன்னு கொடுத்துருக்காங்க, பதினெட்டு பதினெட்டு. ஸோ இது வந்து மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? Thirty six. Thirty six is equal to minus twenty four plus sixty six மாடில் இருக்குது. ஸோ இது என்ன கிடைக்கும் அப்படின்னா six X six X minus twenty four minus thirty six வந்து ஒரு is equal to zero one ஆகும். சரிங்களா?
ஒரு ஒரு ஈக்குவேஷனாக நம்ம வந்து எடுத்து சால்வ் பண்ணலாம். Six six x six x okay. அப்போது சால்வ் பண்ணால் என்ன கிடைக்கும்? மாடலேருந்து மைனஸ் டுவெண்ட்டி ஃபோரை கொண்டு வந்தோம் அப்படின்னா சிக்ஸ் எக்ஸோட வேல்யூ வந்து மைன சிக்ஸ் சாரி இருங்க கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன்னா இதோட இங்கே பாருங்கள் தேர்ட்டி சிக்ஸ் இருக்குது. Thirty six okay minus twenty four மாடலேருந்து அப்படியே வெளியே வந்து எடுத்து கொண்டு வரோம் அப்படின்னா ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா மைனஸ் டுவெண்ட்டி ஃபோராக இருக்கும். ஓகேங்களா? Okay, minus twenty four plus six x ரெண்டு விதமாக சால்வ் பண்ணலாம். ஓகே, ப்ளஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஆகும், மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஆகும். நம்ம வந்து ரெண்டு ஈக்குவேஷன் கிடைக்கும். Minus twenty four plus six x is equal to thirty six. Okay, இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஆகும். நமக்கு வந்து minus twenty four plus six x is equal to minus thirty six அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக வந்து நம்ம வந்து எடுக்கலாம் எக்ஸோட வேல்யூ வந்து சால்வ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? Thirty six is equal to minus twenty four plus six x or minus thirty six is equal to minus twenty four plus six x. Okay, so இந்த மாதிரி நமக்கு ரெண்டு ஈக்குவேஷனாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா first one, okay, thirty six equal to minus twenty four plus six x அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த தேர்ட்டி சிக்ஸ் இங்கே வந்தால் என்ன கிடைக்கும்? சிக்ஸ்டீன் கிடைக்கும். அதாவது thirty six plus twenty four வந்து sixty is equal to six x. But எக்ஸோட வேல்யூ என்னவாக இருக்கும்? டென்னு இருக்கும். ஓகே, அப்போ இது இதை எடுத்து சால்வ் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் வச்சுட்டு சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? Minus thirty six okay minus twenty four is equal to six x. Okay, இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் ஆகும். ஸோ அப்படி ப்ளஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? Minus thirty six plus twenty four போச்சு அப்படின்னா மைனஸ் டுவெல்லாக இருக்கும். இது சிக்ஸ் எக்ஸ். அப்போ எக்ஸோட வேல்யூ என்னவாக இருக்கும்? மைனஸ் டூவாக இருக்கும். அப்போது ten comma minus two, ten அல்லது மைனஸ் டூன்னு கிடைக்கணும். அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லை. இந்த கொஷினுக்கு வந்து கண்டிப்பாக மார்க் கொடுத்துருவாங்க. ஏன்னா இது தப்பு, இந்த ஆப்ஷன்ஸ்லாம் கிடையாது. ஓகே, டென் ஆர் மைனஸ் டூன்னு வரணும். பட் இங்கே அப்படி இல்லை, அதனால் வந்து இதை மாற்றிக்கோங்க. ஸோ இந்த ஃபார்ம்லாம் உங்களுக்கு தெரியணும். ஏரியாவோட வேல்யூ, ஓகே, முக்கோணத்தினுடைய முனைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Five two comma seven five comma one x comma three அப்படின்னு சொல்லும்போது x one x one y one x two y டூவோட வேல்யூ, எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீயோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. அப்போது one by two mod x one into y two minus y three plus x two into y three minus y one plus x three into y one minus y two mod. சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் போதும். இதுக்குள்ளே சப்ஸ்டிட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ரைட். அடுத்து பின்வரும் கோவையினுடைய மதிப்பு காண்க. பின்வரும் கோவையினுடைய மதிப்பு என்ன? ஸோ ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை க்யூப் பண்ண தெரிஞ்சு க்யூப் வேல்யூ தெரிஞ்சால் நீங்கள் வந்து ஒன்று போட்டுடலாம். டைரெக்டாக க்யூப் வேல்யூ எனக்கு தெரியும் சார் அப்படிங்கிறவங்க க்யூப் கண்டுபிடிச்சி போட்டுருங்க. ஓகே, அது எப்படி சார் க்யூப் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரெண்டு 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 விதமாக வந்து நம்ம வந்து பண்ணுவோம். ஓகே, ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபா ஃபார்மேட் இருக்குது. இப்போ வந்து டுவெண்ட்டி க்யூப் பண்ணால் உங்களுக்கு தெரியும் எயிட் தௌசண்ட் வரும். தேர்ட்டீன் க்யூப் உங்களுக்கு டைரெக்டாக மனப்பாடம் பண்ணியிருந்தீங்க, டுவெண்ட்டி க்யூப் வரைக்கும் மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கன்னா தேர்ட்டீன் க்யூப் வந்து பார்த்திங்கன்னா two one nine seven, seven க்யூபோட value three four three அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போது மைனஸ் எயிட் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து தேர்ட்டீன் க்யூபோட value two one nine seven, அடுத்து செவன் க்யூபோட வேல்யூ த்ரீ ஃபோர் த்ரீ. சரிங்களா? ஸோ இதுலேருந்து வந்து மைனஸ் பண்ணணும் நீங்கள். ஜீரோ ஒன்று பத்து பதினாலுக்கு நாலு மீதி ஒன்று five two two five zero. Eight தௌசண்டில் இருந்து நம்ம டூ ஃபைவ் ஃபோர் ஜீரோவை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கண்டுபிடிச்ச ஆன்சர் ஜீரோ ஜீரோ பத்தில் நாலு போச்சுன்னா சிக்ஸு சிக்ஸ் ஜீரோன்னு முடியணும். கண்டிப்பாக மைனஸ் தான் இருக்க போகுது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் த்ரீ. ஓகேவா? ஸோ இது வந்து டேரெக்டாக இதுக்கான வேல்யூஸாக போட்டிருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஃபார்மேட்டுங்க. என்ன ஃபார்மேட் அப்படின்னா A A cube plus B cube plus C cube is equal to வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஏபிசியாக இருக்கும். எப்போ இப்படி இருக்கும் அப்படின்னா அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டின்னு சொல்லுவோம் இதை. ஓகே, த்ரீ ஏபிசின்னு சொல்லலாம். ஓகே, எப்போல்லாம் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட வேல்யூ ஜீரோவாக இருக்கோ, எப்போல்லாம் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட வேல்யூ ஜீரோவாக இருக்கோ அந்த ஃபார்மேட்டில் தான் அங்கே கொடுத்துருக்காங்க. ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட வேல்யூ ஜீரோவாக இருக்கோ அப்போ A cube plus B cube plus C கியூபோட value என்னவாக இருக்கும்? த்ரீ ஏபிசியாக இருக்கும். இங்கே பாருங்கள், மைனஸ் டுவெண்ட்டியா minus twenty plus thirteen plus seven இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு டுவெண்ட்டி இது ஒரு டுவெண்ட்டி, அப்போ ஜீரோ ஆயிடுச்சா? அப்போ நம்ம இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். அப்போ அப்ளை பண்ணும்போது என்ன கிடைக்கும் நமக்கு? த்ரீ ஏபிசி பண்ணணும். Three into okay minus twenty okay into thirteen into seven, இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஆன்சர். ஓகேவா? இது மல்டிப்ளை பண்ணியும் ஆன்சர் வந்து கொண்டு வரலாம். ரைட்டா? எப்படி வேணாலும் சால்வ் பண்ணுங்கள், சேம் ஆன்சர் தான் வரும். ஸோ ரெண்டு ஃபார்முலா வந்து நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் கொஷின் இது வந்து ஓகே. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த கொஷினை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா பாருங்கள், sixteen secant square theta minus forty secant theta plus twenty five is equal to ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எப்படி பண்ணலான்னா எக்ஸோட வேல்யூ ஓகே என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணுமா? சாரி, இங்கே வந்து டேன் டீட்டாவோட வே மதிப்பு வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து எக்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கன் ஸ்கொயர் டீட்டாவாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, என்க உங்களுக்கு புரியறதுக்காக அந்த மாதிரி என்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. ஓகே, இப்போது இதை எப்படி சால்வ் பண் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா எந்தெந்த இடத்துலலாம் சீக்கன் ஸ்கொயர் இருக்கோ அங்கெல்லாம் எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் மார்க் பண்ணிக்கோங்க. சரி, சீக்கன் டீட்டாவுக்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? சீக்கன் டீட்டா வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸு. அப்போது sixteen x square minus forty x plus twenty five is equal to ஜீரோன்னு ஒரு குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனாக நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிப்போம். நான் எப்படி பண்ணுவோம், இங்கே முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கெழு இருக்கா? ஓகே, அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை மல்டிப்ளை பண்ணுவோம். சிக்ஸ்டீன் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? ஓகே, இது வந்து four times twenty five four hundred ஆகும். ஓகேவா? அப்போது ரெண்டு நம்பரை பெருக்குனா ஃபோர் ஹண்ட்ரட் கிடைக்கணும். அதே மாதிரி கூட்டினா ஃபார்ட்டி கிடைக்கணும். அப்போ twenty into twenty four hundred ஆகுமா? மைனஸ் டுவெண்ட்டி மைனஸ் டுவெண்ட்டி. ஓகேவா? அப்போ ரெண்டு ஆட் பண்ணால் மைனஸ் ஃபார்ட்டி கிடைச்சிருமா? அப்போது இது வந்து நம்மளுடைய ஃபேக்டர்ஸ். இப்போ இதை வந்து என்ன பண்ணுவோம், சிக்ஸ்டீனால் மல்டிப்ளை பண்ணதுனால சிக்ஸ்டீனால் டிவைட் பண்ணணும். ஓகேவா? அப்படி பண்ணால் என்ன கிடைக்கும், minus five by four minus five by four அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஐநாங்க இருபது, நாங்க நாங்க பதினாறு. சரிங்களா? அதாவது இப்போ நமக்கு வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது வந்து ஃபைவ் பை ஃபோர். இது வந்து நமக்கு ஒரு ஒரு ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் பை ஃபோராக இருக்கும். எக்ஸோட வேல்யூ என்னவாக இருக்கும், ஃபைவ் பை ஃபோராக இருக்கும். அதாவது x minus five by four is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்டர் கண்டுபிடிப்போம். That is x is equal to five by ஃபோர்னு கிடைக்கும். அதை நம்ம வந்து டேரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? இல்லை சார், இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துருக்கக்கூடியதுக்கு ரூட் ஆஃப் நமக்கு ஃபார்முலா தெரியும்ல, அந்த ஃபார்முலாவில் போடுவோம்ல, root of sorry minus b plus or minus root of b square minus four ac by two ஏன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதில் போட்டிங்கனாலும் எக்ஸோட வேல்யூ என்னென்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம கண்டுபிடிச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸோட வேல்யூ, எக்ஸோட வேல்யூ மீன்ஸ் சீக்கன் டீட்டாவோட வேல்யூ, சீக்கன் டீட்டாவோட வேல்யூ ஃபைவ் பை ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அப்போது சீக்கன் டீட்டாவோட வேல்யூ ஃபைவ் பை ஃபோர் அப்படின்னா secant square is equal to one plus tan square டீட்டாங்கிறது நமக்கு தெரியுமா? Secant square theta is equal to one plus tan one plus one plus tan square theta அப்படிங்கிறது நமக்கு தெரியும்ல. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஃபார்முலா தெரியணும். ஸோ நீங்கள் வந்து ட்ரிக்னோமெட்ரி படிக்கும்போது இதை படிச்சிருப்பீங்க. ஸோ இதுக்குள்ளே இப்போ வந்து சப்ஸ்டிட் பண்ணுங்கள். சப்ஸ்டிட் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? சிம்பிளான ஒரு சப்ஸ்டியூஷன் தான். சீக்கன் ஸ்கொயர் சீக்கன் டீட்டா வந்து ஃபைவ் பை ஃபோராக இருக்குது. அப்போ five by four whole square substitute பண்ணலாமா? Five by four whole square plus is equal to one plus tan square theta. இதை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், இருபத்தி அஞ்சு டிவைடட் பை பதினாறு is equal to one plus tan square theta. அப்போது twenty five sixteen minus one is equal to tan square theta. Minus பண்ணால் என்ன கிடைக்கும், twenty five minus sixteen divided by sixteen, that is nine by சிக்ஸ்டீன்னு கிடைக்கும். நைன் பை சிக்ஸ்டீன் தான் டேன் ஸ்கொயர் டீட்டாவோட வேல்யூ. நமக்கு கொஷினில் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா டேன் டீட்டாவோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ரூட் எடுத்த மேலே த்ரீ கீழே ஃபோர். அப்போ டேன் டீட்டாவோட வேல்யூ என்னவா கிடைக்கும் நமக்கு, த்ரீ பை ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? த்ரீ பை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால பெருசாக போகுது, நீங்களாக பண்ணீங்க அப்படின்னா போட்டுடலாம் சீக்கிரம். த்ரீ பை ஃபோர் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆன்சர்.
ஓகே, ரைட். அடுத்து பாருங்கள், பன்னிரெண்டாம் வகுப்பினுடைய பழைய மாணவர்கள் ஒன்று கூடும் விழாவில் ஒரு நாற்பத்தைந்து மாணவர்கள் முப்பது மாணவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். விழாவிற்கு வருகை புரிந்த அனைவருமே ஒரு ஒரு முப்பது பேரும் ஒருவருக்கொருவர் கை குலுக்குறாங்க. அப்படின்னு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலாம்னா n into n minus one by two அப்படிங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். அப்போ thirty into twenty nine minus two அப்படிங்கிற ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் ஐம்பது நாற்பத்தஞ்சு, ஸோ நானூற்றி முப்பத்தஞ்சு. ஓகேங்களா? இதில் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா போதும். எத்தனை பேர் ஒரு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை குலுக்கல் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். நானூற்றி முப்பத்தஞ்சு டைம் வந்து கை குலுக்கல் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இதில் அப்ளை பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்திருக்காங்க? முப்பது பேர். ஓகேங்களா? முப்பது பேர் வந்தாங்கன்னா n into n minus one by two handshakes, ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கு சேர்த்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கை குலுக்கல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஹேண்ட்ஷேக் வந்து நானூற்றி முப்பத்தஞ்சு டைம் வந்து கை குலுக்கல்கள் நடந்திருக்கும். சரிங்களா? ஓகே, ஸோ அடுத்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், சால்வ் பண்ணுவோம். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Okay, thank you, thank you all.